வணக்கம். நான் டீச்சிங் ஃபீல்டில் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ ரீசெண்டாக யூஜிசி நெட் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வாத்தியார் ஆக போகிறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் டீச்சிங் ஃபீல்டில் வந்ததுக்கப்புறம் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட்டாக சொல்கிறேன். இதில் முதல் பாயிண்ட் வந்து லிமிட்டட் ரிசோர்ஸஸ். முதல்ல டீச்சிங் ஃபீல்டில் சம்பளமே கம்மி. சரி, சம்பளம் தான் கம்மின்னு பார்த்தா சம்பள உயர்வு அதை விட ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த பர்சன்டேஜ் ஆஃப் க்ரோத். ஸோ இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டீச்சிங் ஃபீல்டில் உங்களுக்கு ரிசோர்ஸஸ் ரொம்பவே கம்மி. அதாவது அது மூலயமா உங்கள் லைஃப்பை செட்டில் பண்ண முடியும், என் பர்சனல் கமிட்மெண்ட்ஸை வந்து என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னா ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் உங்களுக்கு ஒர்க் லோட் அதிகமாக இருக்கும், வாங்குகிற சம்பளம் கொடுக்கப்பட்ட வேலை ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு ஈக்குவலிபிரியம் பாயிண்ட்டை நீங்கள் அட்டைன் பண்ண முடியாது. இந்த limited resources not only with salary but also with power. உங்களுக்கு மாணவர்களுக்கிடையே பவரும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் டிபார்ட்மெண்ட் லெவல்லையும் உங்களுக்கு பவர் கம்மியாக இருக்கும், மேனேஜ்மெண்ட் லெவல்லையும் பவர் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு லிமிட்டட் ரிசோர்ஸ் வந்து ஒரு டீச்சிங் ஃபீல்டில் நீங்கள் என்ட்ரு ஆன உடனே அந்த காலத்தில் வந்து ஒரு மாதா பிதா குரு அப்படின்ற ஸ்தானத்தில் இப்போ இருக்கிற மாணவர்கள் பார்க்கவும் மாட்டாங்க. அப்படி வாத்தியார்கள் அப்படி நினச்சிட்டு இந்த ஃபீல்டுக்கு வரும்பொழுது ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருப்பாங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயமா நான் எதை கருதுறேன் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோடைய நீட்ஸ். ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ஒரு ஒரு தேவைகள். குரூப்பாக இருக்கும்போது ஒரு தேவை, தனியாக இருக்கும்போது ஒரு தேவை. அவனோட மைண்ட் செட் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, அவன் வேறு மாதிரி யோசிப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இப்படி தான் மாணவர்கள் இருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா you will be very much disappointed because the generation Z is quite ஃபே அவங்களோட பேஸே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். வேறஸ் நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் because of different generations. இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட நீட்ஸ் அப்படின்னும் பொழுது அவன் வந்து கிளாஸில் நீங்கள் நோட்ஸ் கொடுக்குறத அவன் எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஏன்னா நம்ம நோட்ஸ் கொடுக்குறோன்னா அந்த இடத்துல நம்மளே வந்து தோத்துட்டோம் தான் அர்த்தம். நம்ம இருக்கிற கான்செப்டை க்ரன்ச் பண்ணி கிறிஸ்டலைஸ் பண்ணி அதை பசங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அவனுக்கு போதுமான அளவுக்கு materials already online sites and எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ நம்ம புதுசாக எதுவும் நோட்ஸ் கொடுத்து அந்த மாணவர்களை உயர்த்த முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் படித்த முறையில் இப்போ இருக்கிற மாணவர்கள் படிக்க மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் தான் அடாப்ட் ஆகணும் அப்படின்றத இந்த ரெண்டாவது விஷயமா நான் கருதுகிறேன். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது சரி, நிறைய நாலேஜ் இருக்கிறவங்களால கிளாஸ் சரியாக எடுக்க முடியாது. காரணம் அந்த கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. சில பேர் வந்து ரொம்ப ஆவரேஜான ஒரு கண்டென்ட் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் கிளாஸ் ரூமில் வந்து பின் ட்ராப் சைலண்ட் இருக்கும். ஏன்னா அந்த கிளாஸ் கண்ட்ரோல் இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் உடனே வராது, it will take some time. நீங்கள் ஒரு நாலு கான்செப்ட் படிச்சுட்டு அந்த பசங்க கிட்ட போய் சொல்கிற ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அங்கே என்ன நடக்கும்னா அங்கே பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த கான்செப்டை வந்து அவங்க லாங்குவேஜில் சொல்லாததுனால அவங்க அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க, அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமலே போயிடும். ஸோ இந்த கான்செப்ட் நம்ம இதை இதை என்ன சொல்கிறோன்னா அந்த கிளாஸ் கண்ட்ரோல் வந்து ஒரு இனிஷியல் ஃபேஸில் வர்றது ரொம்பவே கஷ்டம், கடினம். நீங்கள் வந்து அது ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகும் இந்த மாஸ்டர் பண்ணுறதுக்கு, அந்த கிளாஸ் ரூம் வந்து ஒட்டுமொத்த கிளாஸும் உங்களை பார்க்க வைக்கிறது. ஸோ இது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு.
நாலாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து ரொம்ப வேகமாக வளருது. அதாவது அதோட க்ரோத் வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம், ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதோட க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு டீச்சராகிய நமக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங் தான். ஒரு பக்கம் டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் நம்ம சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகுது. இதில் பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நம்ம ஒன்று படிச்சிருப்போம், இப்போது அது ரெலவெண்ட்டாக இருக்காது. அதையே நம்ம மாணவர்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அதனால் அதற்கு எந்த பயனும் கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மாணவர்கள் எப்படி வந்து இண்டஸ்ட்ரியலோட கனெக்ட் ஆகிறாங்க, அதாவது ஒரு காலேஜ் வந்து இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக அடாப்ட் ஆகும்போது ஒரு டீச்சரும் அது ரிலேட்டடாக அடாப்ட் ஆகி தான் ஆகணும். நம்ம அடாப்ட் ஆகாமல் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணாமல் இருந்தோம்னா அந்த கிளாஸ் ரூமுடைய அந்த பயன் வந்து எங்கேயுமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து டெக்னாலஜி வேகமாக போகிறதுனால ஆசிரியர்கள் ப்ரொஃபஸர்ஸ்க்கும் வந்து அது ஒரு பெரிய ஆப்ளிகேஷன்ஸாக முடிஞ்சு போச்சு. ஸோ இது ஒரு பெரிய சேலஞ்சாக நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அண்ட் கடைசி விஷயமாக நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்ட் சேலஞ்சஸ். ஏன்னா சப்ஜெக்ட் அப்படின்றது வந்து சி நம்ம வந்து ஸ்கூல் காலேஜஸ்லலாம் வந்து ஏழு எட்டு சப்ஜெக்ட் படிச்சிருப்போம். ஒரு செமஸ்டரில் ஆறு சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி படிப்போம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் வாத்தியார் ஆனதுக்கப்புறம் ஒரு செமஸ்டருக்கு வந்து உங்களுக்கு மூணு பேப்பர் கொடுப்பாங்க. ஒரு பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் ஸோ அண்ட் ஸோ கிளாஸஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன ஆகணும் அப்படின்னா, you should not become a generalist. ஒரு அளவுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் டொமைன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். ஸோ இது எப்படின்னா, முன்னாடியெல்லாம் நீங்கள் நிறைய சப்ஜெக்ட்ஸில் அரைகுறையாக படிச்சிருப்பீங்க, இல்லை அதை பற்றி ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்பொழுது. ஒன்ஸ் நீங்கள் வாத்தியார் ஆனதுக்கப்புறம் அதே பாடத்தை வந்து அந்த மோடில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன ஆகணும்னா சப்ஜெக்ட் டொமைன் உங்களுக்கு தெரியணும், சப்ஜெக்ட் நாலேஜ் அதிகமாகணும், உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெஷலைசேஷன் ஆகணும். அப்படி ஆகலைன்னா கிளாஸ் ரூமோட ப்ரொடக்டிவிட்டி இருக்காது, மாணவர்கள் கவனிக்க மாட்டாங்க. அந்த கிளாஸில் வந்து ஒரு ஒரு யூஸ்ஃபுல் கான்வர்சேஷனோ இல்லை ஒரு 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 ப்ராக்டிக்கலாக வந்து அது எந்த வகையிலுமே உபயோகமாக இருக்காது அப்படின்றது தான் சேலஞ்சஸ். நான் இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே, இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே what I am trying to say is that initial challenges you will face when you enter the field. ஃபீல்டில் இருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து எல்லாமே மாறும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, மூணு வேலை பார்க்கலாம். நீங்கள் வந்து அதே காலேஜில் அவங்க இருக்கிற பொசிஷனில் தான் இருப்பீங்கன்னு அவசியம் இல்லை. You may also get upper level positions, hours கம்மியாகும். நீங்கள் அப்புறம் இந்த காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறது, அப்புறம் காலேஜ் லெவலில் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும் பொழுது you will become quite an important person in the institution. But இனிஷியலாக ஒரு காலேஜ்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இருக்கிற சேலஞ்சஸை, அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் நீங்கள் சந்திக்கிற சேலஞ்சஸை தான் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கேன். ஸோ என்ன சார் நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா, இனிஷியலில் எல்லா வேலையிலுமே அப்படி தான் ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது விரும்பி இருந்தால் கூட எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்மளால் இனிஷியலாக மாற்ற முடியாது அப்படின்றது தான் இந்த வீடியோவுடைய பர்பஸ். ஸோ நீங்கள் இந்த ஜூன் மாதம் இந்த ஃபீல்டுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மைண்டை வந்து ஃபைன் டியூன் பண்ணிவிட்டு வரது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அஸ்பைரிங் ப்ரொஃபஸர்ஸ்க்கும் யாரெல்லாம் நெட் கிளியர் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நன்றி.